ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். தாய் எங்களை மறந்தாலும் தகப்பன் எங்களை மறந்தாலும் ஒரு நாளும் எங்களை மறவாமல் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக, இந்த நிமிடத்திற்காக, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்க ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம். அப்பா, இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் ஒரு தாய் தன் த பிள்ளையை சுமப்பது போல, ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை மகளை தூக்கி சுமப்பது போல எங்களை தூக்கி சுமந்தீர். சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் கூடவே எங்களோடு கூட பயணித்தீர். ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகவில்லை, எங்களை கைவிடவும் இல்லை. உம்முடைய நீதியின் வலக்கரம் அப்பா எங்களுடைய கரத்தை தாங்கி பற்றி பிடிக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். எங்கள் விரல்களை போருக்கு பழக்குவித்து இன்றைய நாள் முழுவதும் எங்களுக்கு தேவையான ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்து அப்பா இந்த நாளின்குரிய பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், சிலுவை பாடுகள் எல்லாவற்றையும் உம்மோடு கூட சேர்ந்து சுமக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் கொடுத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எதிலுமே குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எதிலும் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்ததற்காக, நிறைவாய் எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்றாலும், நாங்கள் உம்மை நினையாமல் இருந்தாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிறவர் நீர். எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை உயர்வு பண்ணுகிற தெய்வம் நீர். எங்களை பெருக பண்ணுகிற தெய்வம் நீர். எங்களை அழகு பார்க்கிற தெய்வம் நீர். நாங்கள் தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த பாவிகளாக இருந்தாலும் தூசியிலிருந்து புழுதியிலிருந்து எங்களை தூக்கி நிறுத்தி உயர்குடி மக்களிடையே எங்களை அமரச் செய்து அழகு பார்க்கிற தெய்வம் நீர். எங்களை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் யார் முன்னாடியும் விட்டு கொடுக்காமல் தலையை குனிய விடாமல் எங்களை தலை நிமிர பண்ணுகிற தெய்வம் நீர். எங்களுக்காக போராடுகிற தெய்வம் நீர். வழக்காடுகிற தெய்வம் நீர். யார் முன்னாடியும் நாங்கள் வெட்கப்பட்டு அவமானப்பட்டு தலை குனிந்து நிற்காதபடிக்கு எங்களுக்காக முன் சென்று எல்லா விதமான படைகளையும் முறியடித்து, செப்பு கதவுகளை உடைத்து, இரும்பு தாழ்பால்களை முறியடித்து எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலத்தை எங்களுக்கு பெற்றுத் தருகிற தெய்வம் நீர். வாக்களித்ததை நிறைவு மட்டும் நிறைவு செய்யும் மட்டும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின பொழுது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற நீர் வல்லவராயிருக்கிறீர். எங்களுக்குள் தொடங்கிய நற்காரியத்தை நீர் வருமலைக்கும் முடியக்கூடிய செய்து முடிக்கக்கூடிய வல்லமை உடையவராய் ஆற்றலுடையவராய் நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செயலாற்றி வருகிறீர். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
வாழ்க்கையில் எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும் எப்பக்கமும் போராடினாலும் நாங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போவதில்லை. உம்மில் உம்மோடு உமக்காய் நாங்கள் வாழும் பொழுது உம்முடைய ஜீவனை நீர் எங்களுக்குள்ள ஊற்றி ஒவ்வொரு நாளும் விசேஷித்த வல்லமையினாலும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலான சக்தியினாலும் ஆற்றலினாலும் நீர் எங்களை நிரப்புவதால் நாங்கள் சோர்ந்து போகாமல் நிலைகுலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம். ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களுக்கு கொடுக்கிற ஆற்றலும் நீர் எங்களுக்கு கொடுக்கிற பலனும் தான். போராட்டம் நிறைந்த இந்த உலகில், தீமையும் வஞ்சகமும் நிறைந்த இந்த உலகில், எப்பக்கமும் நெருக்கப்படுகிற எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களால் எழுந்து நிற்க முடிகிறது. எத்தனையோ எத்தனையோ நேரங்களில் கோலியாத்தின் படைகளைக் கண்டு நாங்கள் அஞ்சி நடுங்கி இருக்கிறோம். பார்வோனின் படைகளைக் கண்டு நாங்கள் சோர்ந்து போயிருக்கிறோம், துவண்டு போயிருக்கிறோம். இத்தோடு எங்களுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்ற எண்ணங்கள் எங்களுடைய மனதில் எழுந்திருக்கலாம். ஆனாலும் கூட இந்த நொடி பொழுது மட்டும் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால், அப்பா, யார் முன்னாடி நாங்கள் வெட்கப்பட்டு போய்விடாமல் எங்களை நீர் நிற்க செய்திருக்கிறீர் என்றால் உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கமும் தான் இந்த நொடி பொழுது மட்டும் எங்களை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறதப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமனசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் தாழ்பணிந்து நாங்கள் உம்மை துதித்து ஆராதித்து வணங்கி உமக்கே உரிய புகழ்ச்சி பலியை, ஆராதனை பலியை, நன்றி பலியை நாங்கள் செலுத்துகிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம் நீர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற தெய்வம் நீர் அப்பா. ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் தாவீதின் திறவுகோலை உடையவருமாயிருக்கிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருந்து அண்ட சராசரங்களையும் அன்பினால் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர். பரிசுத்தர், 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 அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா என்று சொல்லி கொடான கொடி தூதர்கள், காவல் சமனிசுகள், மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதர், எல்லா மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், எல்லா தூதர் கூட்டத்தினர், புனிதர் கூட்டத்தினர் இடைவிடாமல் உம்மை துதித்து கொண்டிருக்கிற, இடைவிடாமல் உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிற, அம்மை புகழ் பாடி மகிழ்ந்து உம்மிலே அக்களித்து அகமகிழ்ந்து களி கூர்ந்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக படையோடு இணைந்து எங்கள் படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளது. உமக்கே ஆராதனையும் புகழும் மகிமையும் ஆட்சிமையும் மகத்துவமும் ஒருவருக்கே என்று சொல்லி நாங்களும் ஒரு மனதாய் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒரு திருச்சபையாய் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழி எங்களோடு கூட பேசுகின்றீர். இன்றைய நாளிலும் கூட அப்பா, நீர் மலையிலிருந்து போதித்து விட்டு கீழே இறங்கி வரும் பொழுது தொழுநோயாளர் ஒருவர் உம்மண்டை வந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று சொல்லுகிறார். நீர் தொழுநோயாளரை எப்படி குணப்படுத்தினீர் என்பது பார்ப்பதற்கு முன்பதாக யூத சமூகத்தில் தொழுநோயாளர்களின் நிலை என்னவென்று நாங்கள் இதோ லேவியர் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம்.
அப்பா, ஊருக்கு வெளியே தான் வாழ வேண்டும். யாராவது அவர்கள் இருக்கும் பகுதியை கடந்து செல்ல நேர்ந்தால் தீட்டு தீட்டு என்று கத்த வேண்டும். ஏனென்றால் தொழுநோயாளர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்தவே அவர்கள் அவ்வாறு செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடிய வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள் தொழுநோயாளர்கள். ஆமாண்டவரே, இதோ யூத வரலாற்று ஆசிரியரான ஜோசேபூஸ் என்பவர் தொழுநோயாளர்களை யூதர்கள் செத்த பிணத்திற்கு சமமாக பார்த்தார்கள் என்று கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி ஒரு கொடிய வாழ்க்கை வாழ்ந்து வந்த தொழுநோயாளர்கள் ஒருவரை தான் இதோ இன்றைய நாளில் நற்செய்தி வாசகத்தை நீர் சந்திக்கின்றீர். உமண்டை வந்த அந்த தொழுநோயாளரிடம் இருந்த பண்புகளை இதோ நாங்கள் பார்க்கிறோம். நம்பிக்கையோடு கூட வருகிறார். நான் இயேசுவிடம் சென்றால் நிச்சயம் குணம் பெறுவேன் என்று அசைக்க முடியாத உயிரோட்டமுள்ள விசுவாசத்தோடு கூட உமண்டை வருகிறார். அது மட்டுமல்லாமல் மிகுந்த தாழ்ச்சியோடு வருகிறார். ஆண்டவரே, நீர் விரும்பினால் என்னை சுகப்படுத்த உம்மால் கூடும் என்று சொல்லி தன்னையே தாழ்த்தி தன்னையே வெறுமையாக்கி உம் அண்டை வருகிறார். ஆம் ஆண்டவரே, உம்மீது நீரும் அவர் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு கனிவு கொண்டு உம்முடைய கனிவுள்ள காருண்யமுள்ள க இரக்கமுள்ள கரத்தை இதோ தொட்டு குணப்படுத்துகின்றேன். ஆமாண்டவரே, எல்லாருமே ஒதுக்கி வைத்த ஒருவரை, சமுதாயம் முழுவதும் ஒதுக்குப்புறமாக தள்ளப்பட்ட வெறுத்தொதுக்கப்பட்ட ஒருவரை இதோ நீர் தொட்டு சுகப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். உம் அண்டை வருகிற ஒரு மகனையும் மகளையும் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சமுதாயம் அவர்களை ஒதுக்கி வெறுத்து ஒதுக்கி தள்ளினாலும், உம் அண்டை வருகிற பிள்ளைகளை அப்பா, உம் அண்டை உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை கனிவோடு காருண்யத்தோடு இரக்கத்தோடு உற்று நோக்குகிற தெய்வம் நீர் என்பதை மீண்டும் ஒரு விஷயம் எங்களுக்கு இந்த வார்த்தையின் வழியாக சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய இரக்கம் உம்முடைய காருண்யம் மகா பெரிதப்பா. உம் அண்டை வருகிறவரை இதோ நீர் ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், எப்பேற்பட்ட துரோகமும் எப்பேற்பட்ட அப்பா இழுக்கும் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்திருந்தாலும், உம் அண்டை நாங்கள் எங்கள் நாங்கள் நாங்களாகவே வரும் பொழுது எங்களை ஏற்றுக்கொள்கிறவராய், எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிறவராய், உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களுக்கு சொந்தம் கொண்டாடுகிற, எங்களை உரிமை சொந்தம் கொண்டாடுகிற எங்கள் நல்ல பரலோக தகப்பனாய் நீர் ஒருவர் மாத்திரமே இருக்கிறீர் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அந்த பரிசுத்தமுள்ள அன்புக்கு, அந்த காருண்யமுள்ள அன்புக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, இந்த தொழுநோயாளரை போல வாழ்க்கையின் பல்வேறு ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு, நிந்தை அவமானங்களோடு, சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்ட நிலைகளோடு, குடும்பத்தினரால் அன்பு செய்யப்படாத நிலைகளோடு, எனக்கென்று யாரும் இல்லை, உறவுகள் எல்லாம் இருந்தும், பெற்றோர்கள் இருந்தும், கணவன் இருந்தும், மனைவி இருந்தும், பிள்ளைகள் இருந்தும் எனக்கென்று ஒருவரும் இல்லை, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை, என் சார்பில் செயலாற்ற என்னோடு ஒருவரும் இல்லை, என் துன்பத்தில் என்னோடு பயணிக்க ஒருவரும் இல்லை, என் ஏமாற்றத்தில் என்னை நிந்திக்க என்னை அவமானம் செய்ய பல பேர் இருந்தாலும் எனக்கு ஆதரவாய் எனக்கு ஆறுதலாய் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா சோகங்களோடு சோர்வுகளோடு நிந்தை அவமானங்களோடு குழப்பங்களோடு கேள்விக்குறிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை இந்த ஜெபத்துல உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
ஐயா, நீர் விரும்பினால் என்னை சுகப்படுத்தும் என்ற நம்பிக்கை மிகுந்த சொற்களை நீர் கனப்படுத்தியது போல உம் அண்டை வந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய விசுவாசம் நிறைந்த ஜெபத்திற்கும் நீர் பதில் கொடுத்தும் பிள்ளைகளை கனம் பண்ணுவீராக. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், உலக பிரமாண எல்லா விதமான ஊனியல்புக்குரிய சிந்தைகள், செயல்பாடுகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திருரத்தம் ஒரு ஒருவர் மீது ஊற்றப்படுவதாக. எல்லா விதமான உலகத்திற்குரிய எல்லா தீமைகளும் வேறறுக்கப்படுவதாக. குடும்பத்திலும் தனிப்பட்ட மனித வாழ்க்கையிலும் இருதயத்திலும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா விதமான கட்டுகளையும், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள், சாத்தான் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேறறுத்து உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால முத்திரையிட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியான அக்கினியினால் சுட்டெரித்து உம்முடைய பிள்ளைகளை இந்த ஜெப வேளையில தெய்வீக சமாதானத்தினால அன்புனாலும் நிரப்புவீராக. அப்படியாக அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகள் உம்முடைய வல்லமையுள்ள அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகள் நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த ஜெபத்தில் பெற்றுக் கொள்வார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா ஜெப வேலையில இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, இன்னும் பல்வேறு விண்ணப்பங்களுக்காக காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் என் கடவுள் எனக்கு பதில் தருவார் என்று சொல்லி உமையே உற்று நோக்கி உம்முடைய வேலைக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் தயவாய் கரு கருணை கூர்ந்து இரக்கம் காட்டி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை மழையாய் பொழிய வேண்டுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியாக இந்த இரவு வேளையில என்னோட ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வரவில்லை, பல்வேறு கவலைகள், கண்ணீர்கள் என்று சொல்லி துக்கங்களோடு துயரங்களோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் யாவரையும் இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்ற வல்லமையான கோட்டைக்குள்ள, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உம்முடைய பிரசன்னம் உண்டாகட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.